எனக்கென்ன வேண்டும் என்று ஒரு வார்த்தை கேளு நின்று.
என்ன வேணும்? என்ன வேணும்?
அதான் சொன்னேனே.
எனக்கென்ன வேண்டும் என்று ஒரு வார்த்தை கேளு நின்று.
உனக்கு என்ன வேணும்?
என்னங்க குரல சுத்தி பேசுறீங்க?
லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதுக்கு என்ன வேலைக்காரி
ஏய், இப்ப என்ன? ஏய் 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 ஏய், இப்ப நான்
ராட்சசன் வேண்டாம், ரசிகன் வேண்டாம், பெண்ணுள்ள உன்னை கெஞ்சிக்கே, பெண்ணுள்ள உன்னை கெஞ்சிக்கே.
எதுவுமே பேச மாட்டீங்களா?
நானும் போனா போகுதுன்னு பாத்துட்டே இருக்கேன். என்கிட்டே ஓவரா பிகு பண்றல நீ. எங்க இருந்து வந்தது இந்த பழக்கம்? நான் இவ்ளோ தூரம் சொல்றேன், கெஞ்சுறேன், அதுக்கப்புறமும் நீ மெஞ்சுற.
எனக்கு என்ன வேண்டும் என்று
கூட கேட்க மாட்டீங்களா?
என்ன வேணும்?
பல பல கனவுகள் இருக்கு, அதை ஏன் சொல்லணும் உனக்கு? மனசு விட்டு பேச நீயும் நண்பனை எனக்கு.
போ.
இப்பவே பாக்குறியா நீ? நான் அப்படிதான் இருப்பேன். ஆ, செட் ஆகாதுல்ல? I know, உனக்கும் எனக்கும் செட்டே ஆகாது.
யார் வேணாம்னு சொல்றாங்க? ஏன் நிக்கிற? போ போ. ஹலோப்பா.
டாடி குளிச்சுட்டு போங்க அங்கிள்.
ஹலோப்பா.
நான் ரொம்ப கோவத்துல இருக்கேன், வஞ்சிர கிஞ்சிர போறேன், போயிரு.
ஹலோ, யார் பேசுறீங்க?
காதல் ஓவியனா, ஒரு கவிதை நாயகனா, நான் தேடும் மன்மதனா, என் அழகின் காவலனா.
உனக்கு என்ன வேணும்? நீ யாருங்கிற முதல்ல சொல்லு.
இனி நீயும் நானும் ஒன்று என சொல்லும் நாளும் என்று. எனக்கென்ன வேண்டும் என்று ஒரு வார்த்தை கேளு நின்று.
ஒரு பொண்ணுக்கும் மேக்ஸுக்கும் இருக்கிற சிமிலாரிட்டிஸ் என்னன்னு தெரியுமா?
நீயே சொல்லு.
ரெண்டுமே ப்ராப்ளம்ஸ் தான்.
நீ உனக்கேத்த பொண்ணாதான்டா புடிச்சுக்கிற.
சூப்பர் பாடியையும் கல்யாணம் சுருக்கிடுண்டா, சீரும் காளையையும் சூப்பு போட்டு குச்சிடுண்டா.
அண்ணங்கார சொன்ன மாதிரி கேட்காமலே கொள்ள மாதிரி பாழா புட்டானே.
எதிர டிராபிக் இல்லாத ரோடு இது, குதிரை ஒண்ணு மட்டும் ஓடி ஜெயிக்கும் ரேஸ் இது. சும்மா இருந்த சங்கனி நாராசமா ஊதிட்டு
சரணாண்டா வானாண்டா கண்ணா, உக்கார் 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 அப்படி.